கிரவுண்ட் ஃப்ளோரில் 900 ஸ்கொயர் ஃபீட்லையும் அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 450 ஸ்கொயர் ஃபீட்லையும் கட்டின ஒரு அருமையான ஒரு இண்டிவிஜுவல் 2 BHK வீடு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீட்டோடைய ஃபுல் டீட்டெயில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். இது உங்கள் சேனல் veedu veettumanai santhai. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரே இடத்துல ரெண்டு வீடு கொண்டு வந்திருக்கோம். ரெண்டு வீடுமே வந்து சேம் லேண்டு சேம் build up தான். ஒரே மாதிரி தான் ரெண்டு வீடுமே, ரெண்டு வீட்டுடைய பிளானுமே இருக்கும். இந்த வீட்டோடைய விக்கெட் கேட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எஸ்எஸ்ல வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வீடு லொக்கேட்டாக இருக்கக்கூடிய ரோடு வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா 30 அடிக்கு நல்லா பெரிய ஒரு வைடான ரோடில் தான் வந்து இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. அதுமாதிரி உங்களுக்கு ட்ரைனேஜ்லேருந்து எல்லாமே வந்து இங்கே சூப்பராக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். எல்லா வசதியுமே இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் இந்த வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. வீட்டுக்கு வெளியேனும் இல்லாமல் வீட்டுக்கு உள்ளாரையுமே வந்து உங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கிற மாதிரி நல்ல லக்ஸரியான ஃபீலை கொடுக்கக்கூடிய வீடு தான் இது. இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த வீட்டோடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் ரொம்பவே வந்து அழகாக நம்ம வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வால் லைட்டு, ஸ்பாட் லைட்டு, அது இல்லாமல் உங்களுக்கு டஃப் அண்ட் கிளாஸில் இருக்கக்கூடிய வியூ பாயிண்ட்டு எல்லாமே உங்களுக்கு ரொம்ப வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வீடு வெளியே எந்த அளவு அழகாக இருக்கோ அதே மாதிரி வீட்டுக்குள்ளரையுமே கூட ரொம்ப அழகாக இருக்கும். வாங்க நம்ம இந்த வீட்டுக்குள்ளே பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டுடைய போர்ட்டிகோ ஏரியாவை தான் பார்க்குறீங்க. இந்த போர்ட்டிகோ ஏரியாவிலேயே உங்களுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்கோம். கார் பார்க்கிங்க்கு பார்க்கிங் டைலும் நம்ம பதிச்சிருக்கோம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வீட்டை பொறுத்தளவு வந்து உங்களுக்கு சம்ப் வந்து பார்த்தோம் அப்படின்னா 4000 லிட்டரில் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு செப்டி டேங்க் வந்து 8000 லிட்டரில் கொடுத்துருக்கோம். போரை பொறுத்தளவு இந்த ஏரியாவில் இந்த சரௌண்டிங்கில் 60 அடியிலே வந்து தண்ணி உங்களுக்கு நல்லாவே வந்து சர்ப்ளஸாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வந்து 250 அடி வரைக்குமே நம்ம சப்மர்சிபிள் மோட்ரு போட்டிருக்கோம். அதோடைய கண்ட்ரோலர் பாக்ஸை நீங்கள் இங்கே பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு சிங்கிள் ஃபேஸ் இபி கனெக்ஷனும் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் 3 ஃபேஸ் வந்து நீங்கள் ஃபியூச்சரில் கன்வெர்ட் பண்ணணும்னாலும் அதற்கான எல்லா ப்ரொவிஷனும் முன்னாடியே வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ வாங்க நம்ம அடுத்து இந்த வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய இந்த ஃப்ரண்ட் மெயின் டோர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி டீக்குங்க. அந்தளவு நல்லா உங்களுக்கு குவாலிட்டியான டோராக தான் நம்ம கொடுத்துருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கோத்ரேஜில் வந்து நம்ம ரிம்லாக்ன்ற ஒரு நல்ல ஒரு ரிம்லாக்குன்ற நல்ல ஒரு காஸ்ட்லியான ஒரு லாக்கிங் சிஸ்டத்தை தான் இந்த இடத்துல நம்ம வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ லாக்கு வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு சேஃப்டி பர்பஸ்க்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ அதுக்கு வந்து இது ரொம்ப குவாலிட்டியாக வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இப்போ நீங்கள் இந்த வீட்டுடைய ஹாலை வந்து பார்க்குறப்பே தெரியும் எந்த அளவு உங்களுக்கு லைட்டிங்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி வைடாக நல்லா பெருசாக இருக்குன்றதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த அளவு இந்த மாதிரி பட்ஜெட்டில் கேட்குற வாடிக்கையாளர்களுக்கு இந்த வீடு ரொம்ப வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ கட்டாயம் நீங்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறப்போ உங்களுக்கே தெரியும் இந்த வீட்டுடைய ஹால் வந்து எந்தளவு நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு இந்த ஹாலில் இருக்கக்கூடிய டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு டபுள் சார்ஜில் டபுள் சார்ஜ் செராமிக் டைல்ஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். நல்லா உங்களுக்கு நல்ல காஸ்ட்லியான மெட்டீரியல்ஸ் வந்து இங்கே ஃபுல்லாகவே நம்ம கொடுத்துருக்கிறதால இந்த வீடு ஒரு நல்ல லக்ஸரியாக உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இது ஒரு ஆர்கிடெக்ட் டிசைன் அப்படின்றதால வீடை பொறுத்தளவு எந்த விதத்துலையும் நீங்கள் குறை சொல்ல முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சூப்பராக வந்து பார்ட்டிஷனாக இருக்கட்டும், அதேமாதிரி உங்களுக்கு வந்து அதுக்கான ஸ்பேசஸ் எல்லாமே நம்ம ப்ராப்பராக விட்டுருப்போம். இந்த நீங்கள் ஹாலில் நீங்கள் பார்க்குறப்பே தெரியும் உங்களுக்கு ஃபால் சீலிங் எந்தளவு வந்து நீட்டாக உங்களுக்கு ஸ்ட்ரிப் லைட்டோட நம்ம கொடுத்துருக்கோன்றப்போ உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நம்ம 4க்கு 4ன்ற மாதிரி 2 விண்டோஸ்ன்றது கொடுத்துருக்கோம். இது ஒரு வந்து உங்களுக்கு ஓப்பன் விண்டோ. அதனால் வந்து உங்களுக்கு நல்ல ஏர் ஃப்ளோவாக இருக்கட்டும், உங்களுடைய வீடு வந்து வெண்டிலேஷனுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக உங்களுக்கு வந்து இருக்கும். மொத்தம் இந்த ஹாலில் மட்டுமே பார்க்குறப்ப நம்ம வந்து ஒன் சைடு வாலில் மட்டும் 2 கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் இன்னொரு பக்கம் உங்களுக்கு ஒரு விண்டோ வந்து நம்ம கொடுத்துருக்கோம். மொத்தம் ஹாலில் மட்டுமே 3 விண்டோன்றது நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்பவே வந்து பெஸ்ட்டாக எந்த விதத்துலையுமே உங்களுக்கு குறை சொல்ல முடியாத வீடு தான் இது. கம்ப்ளீட்டாக பாருங்கள், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியும். வியூவர்ஸ், அதே மாதிரி நான் இந்த ஹால்லே வந்து உங்களுக்கு ஒன் சைடு வந்து உங்களுக்கு டிவி யூனிட்டுக்கான ப்ரொவிஷன் வந்துடும். அதே மாதிரி இந்த வீட்டில் வந்து உங்களுக்கு எல்லா விஷயமே ரொம்ப பார்த்து பார்த்து நம்ம பண்ணியிருப்போம். வாங்க நெக்ஸ்ட் இந்த வீட்டோடைய one of the first master பெட்ரூமை பார்க்கலாம். இது 2 BHK வீடு. ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கீழே இருக்குது, இன்னொரு பெட்ரூம் மேலே இருக்குது. ஸோ வாங்க நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான லேஅவுட்டை பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம திருச்சியில் ஏர்போர்ட் அண்டு இப்போ நமக்கு வந்து புதுசாக ஓப்பன் ஆகிருக்கக்கூடிய பஞ்சவூர் பஸ் ஸ்டாண்டுக்கு மிடில், அதுவும் வந்து ஆன் ரோடில் ரெசிடென்ஷியல் கம் அண்ட் கமர்ஷியலோட இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஒரு லேஅவுட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய லேஅவுட் நேம் வந்து பார்த்தோம் அப்படின்னா the CKP castle on road சைட்டுங்க. நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ பெஸ்ட்டான லேஅவுட்டுன்னு கூட சொல்லலாம். ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். வியூவர்ஸ், இப்போ நம்ம அந்த வீட்டோடைய ஒரு ஒன் ஆஃப் the master பெட்ரூமை பார்க்க போகிறோம். இந்த மாஸ்டர் பெட்ரூமில் வந்து நம்ம பார்த்தோம்னா நல்லா குவாலிட்டியான ஃப்ளஷ் டோர் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த மாஸ்டர் பெட்ரூமுடைய சைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல பெரிய சைஸ்ன்னு கூட சொல்லலாம். 14க்கு 12ன்ற சைஸில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இங்கேயும் கூட உங்களுக்கு வந்து டைல்ஸ் எல்லாம் டபுள் சார்ஜ் தான். ஸோ நல்லா உங்களுக்கு அழுத்தமாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். அதேமாரி அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த டைல்ஸ் எல்லாம் ஸ்க்ராட்ச் ஆகாது. ஸோ அந்த மாதிரி டைல்ஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதேமாரி உங்களுக்கு வந்து லோ சீலிங்கில் வந்து உங்களுக்கு லாஃப்டில் டோரோட, அதாவது கபோர்டு வந்து ஃபுல்லாக டோரோட நம்ம பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் கபோர்டு ஒர்க்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்கோம். இந்த வீட்டுக்கு பொறுத்தளவு 2 விண்டோஸ்ன்றது கொடுத்துருக்கோம், ஓப்பன் விண்டோ. அதனால் ஏர் ஃப்ளோ சூப்பராக இருக்கும். வென்டிலேஷன் தான் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து பக்காவாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஏர் ஃப்ளோ உள்ளார வந்துட்டு போகிறது கரெக்டாக இருக்கும். அதுமாதிரி சீலிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா உங்களுக்கு சூப்பராக ப்ரீமியமாக இருக்கிற மாதிரி சீலிங் தான் நம்ம பண்ணியிருக்கோம். உங்களுக்கு அதுலேயும் கூட நம்ம வந்து லைட்டிங்ஸ் எல்லாம் ஸ்பாட் லைட் எல்லாம் நல்லா கலரில் கொடுத்துருக்கோம். அதனால் எப்போதுமே நீங்கள் இந்த இடத்துல வீட்டில் பொறுத்தளவு வெளிச்சம்ன்றது பக்காவாக இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் இப்போ ஒன் சைடு வாலில் பார்க்குறப்பே தெரியும், டிவி யூனிட்ன்றது நம்ம பண்ணியிருக்கோம். அதில் நீங்கள் டிவி என்ன பண்ணலாம்னா வச்சுக்கலாம். அதுக்கு ஆப்போசிட்லேயே கூட நீங்கள் பெட்டு இல்லை ஷோபா எதுவும் வச்சுக்கணும்னா கூட நீங்கள் வச்சுக்கலாம். எந்த விதத்துலையுமே குறை சொல்ல முடியாது, அந்த மாதிரி வீடு தான் இது. அதுக்கு அப்படியே பேக் சைடில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம அட்டாச்சு டாய்லெட் நம்ம கொடுத்துருக்கோம். வெஸ்டர்ன் கிளாஸ் செட்டில் நல்லா ப்ரீமியமாக லக்ஸரியாக இருக்கும். உங்களுக்கு பாத்வேர்ஸ் எல்லாமே வந்து பாரிவேரில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ பாரிவேர்ன்றது நல்லா one of the best brand, அதில் தான் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரெடிமேட் டோர் தான், எந்த விதத்துலையுமே வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. உங்களுக்கு உள்ளார பார்க்குறப்பே தெரியும், 7 ஃபீட் வரைக்கும் நம்ம வந்து டைல்ன்றது பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இங்கேயே உங்களுக்கு வந்து ஷவரு, கெசேரு எல்லாத்துக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த வீட்டில். நீங்கள் எந்த விதத்துலையும் நீங்கள் இந்த வீட்டை பார்த்துட்டு நீங்கள் குறை சொல்ல மாட்டீங்க, அந்தளவு பக்காவாக உங்களுக்காக பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் நம்ம ஏசி பாயிண்ட்டும் கொடுத்துருக்கோம். அதனால் உங்களுக்கு நீங்கள் ஏசி எதுவும் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த வீட்டோடைய ஒரு காமன் டாய்லெட் தான் பார்க்க போகிறோம். காமன் டாய்லெட் வந்து உங்களுக்கு நல்லா இந்தியன் கிளாஸ் செட்டில் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. ரொம்ப வந்து உங்களுக்கு இங்கேயும் கூட உங்களுக்கு 8 ஃபீட் வரைக்கும் வந்து நம்ம வால் டைல் பதிச்சிருக்கோம். ஸோ இங்கேயுமே கூட உங்களுக்கு நல்லா ஷவரு கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு நல்லா உங்களுக்கு நார்மலாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த விதத்துலையுமே வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக எல்லாமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த இடத்துல ஒரு வாஷ் பேஷன் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். நீங்கள் எதுவும் ஃபேஸ் வாஷ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோடைய ஒன் ஆஃப் the கிச்சனை தான் பார்க்க போகிறோம். கிச்சன் வந்து நல்லா பெரிய சைஸில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கிச்சனை பொறுத்தளவு வந்து இது ஒரு மாடுலர் கிச்சன். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இந்த இடத்துல நல்லா ஒர்க்கிங் டாப் எல்லாமே கிரானைட்டில் பண்ணியிருக்கோம். வித்து உங்களுக்கு 1 இன்ச்சுக்கு பீடிங் கவரேஜ் மட்டும் கொடுத்துருக்கோம். யாருமே 1 இன்ச்சுக்கு வந்து பீடிங் கவரேஜ் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம 1 இன்ச்சுக்கு கொடுத்துருக்கோம். அதனால் நீங்கள் எந்த விதத்துலையுமே வந்து தண்ணி வெளியே லீக் ஆகாது. அதே மாதிரி உங்களுக்கு அலுமினியத்தில் சிங்க்கு கொடுத்துருக்கோம். வித் உங்களுக்கு வந்து வாட்டர் டேப் ப்ரொவிஷனோட கொடுத்துருக்கோம். இந்த இடத்துலையும் உங்களுக்கு வந்து நல்லா பெரிய சைஸில் வந்து நம்ம ஓப்பன் விண்டோ கொடுத்துருக்கோம். ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம அப்படியே ஆப்போசிட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கபோர்டு ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்கோம் வித் டோரோட. நீங்கள் உங்களுடைய கிச்சன் திங்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் இங்கே வச்சுக்கலாம். லோ சீலிங்கில் லாஃப்ட்லேயுமே கூட நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா டோர்ஸ் எல்லாம் பண்ணி உங்களுக்கு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த வீட்டு கிச்சன் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம மாடலர் கிச்சன் சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் இங்கே பார்க்குறப்பே தெரியும் ஃபுல்லாக உங்களுக்கு மாடுலர் கிச்சனுக்கு வந்து எந்தளவு குவாலிட்டியாக நம்ம கொடுத்துருக்கோன்றப்போ உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் திங்ஸ் எல்லாமே வந்து ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா இல்லை நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அந்தளவு உங்களுக்கு கொடுத்துருப்போம். அதே மாதிரி உங்களுக்கு அப் டு சீலிங் வரைக்குமே வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா டைல் பதிச்சிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு இங்கே வந்து நம்ம நீங்கள் கிச்சன் இண்டக்ஷன் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். அது மிக்சி கிரைண்டர் எல்லாமே நீங்கள் இதில் வச்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த கிச்சனை பொறுத்தவரை நல்லா உங்களுக்கு ஹைட்டில் சூப்பராக வந்து கொடுத்துருக்கோம். ரொம்பவே வந்து உங்களுக்கு ரொம்ப காம்பேக்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும் கிச்சன். ஸோ வாங்க அடுத்தது நம்ம இந்த வீட்டுடைய மாடியில் இருக்கக்கூடிய பெட்ரூமை பார்க்கலாம். அதே மாதிரி அடுத்தடுத்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக சொல்லிடுறேன். இந்த வீட்டில் வந்து நம்ம மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகக்கூடிய ஸ்டார் கேஸ் எல்லாமே உங்களுக்கு வீட்டுக்குள்ளே வந்துடும். அது இன்னர் ஸ்டார் கேஸ். அதுக்கு முன்னாடி டஃப் அண்ட் கிளாஸில் வந்து நல்ல ஒரு அழகான வியூ பாயிண்ட் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்டார் கேஸ்க்கு ஃபுல்லாக வந்து எஸ்எஸ் நம்ம ஹேண்டில் கொடுத்துருக்கோம். ஸோ வாங்க பெட்ரூமை பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம அந்த வீட்டோடைய மேலே இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு செகண்ட் பெட்ரூமை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பெட்ரூமுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிட் அவுட் ஏரியா கொடுத்துருக்கோம். இது எதுக்கு அப்படின்னா உங்களுடைய கிட்ஸ் எதுவும் படிக்கணும் அப்படின்னா இந்த இடத்த அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். எந்த விதத்துலையும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம பெட்ரூம்குள்ளே பார்க்கலாம். நீங்கள் கீழே வந்து பார்த்த அதே சேம் சைஸில் தான் இந்த பெட்ரூமும் இருக்குது. 14க்கு 12ன்ற சைஸில் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூம்லையும் கூட உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இங்கே வந்து நம்ம டிவி யூனிட் மட்டும் இருக்காது, மற்றபடி கீழே நீங்கள் என்ன பார்த்தீங்களோ அது சேம் தான். சீலிங்காக இருக்கட்டும், இது மாதிரி வந்து வாலில் இருக்கக்கூடிய விண்டோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்படியே இந்த எனக்கு அப்படியே ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷனும் நம்ம கொடுத்துருக்கோம். நல்லா நீங்கள் பெரிய வாஷிங் மிஷின் கூட இந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு டேப் ப்ரொவிஷன் இதுக்கு வந்துடுது. அதே மாதிரி அவுட்லெட் வால்வை நீங்கள் இங்கே அதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து இதுக்குன்னு சொல்லிட்டு தனி ஒரு ஏரியா நம்ம ஒதுக்கியிருக்கோம். அதே மாதிரி இங்கேயும் கூட நம்ம அட்டாச்சு டாய்லெட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த அட்டாச்சு டாய்லெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வெஸ்டர்ன் கிளாசெட்டில் வந்து நம்ம கொண்டுட்டு வர போகிறோம். அதே மாதிரி உங்களுக்கு மேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்டோரேஜ் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த வீட்டில் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு வந்துடும். எந்த விதத்துலையுமே வந்து உங்களுக்கு இடத்த அடைக்கிற மாதிரியோ அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் வந்து உங்களுக்கு வராது. அது அதுக்குன்னு சொல்லிட்டு தனித்தனி பார்ட்டிஷன், அது அதுக்குன்னு தனித்தனி ப்ரொவிஷன் வந்து இங்கே வந்துடும். ஸோ வாங்க அடுத்தது நம்ம ஓப்பன் டெரஸை பார்த்துட்டு மேலே போய் பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோடைய ஒரு ஒன் ஆஃப் the ஒரு டெரஸ் ஏரியான்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த டெரஸ் ஏரியாவை பொறுத்தளவு வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு டெரஸில் வந்து நம்ம கூலிங், அதாவது வந்து மோஸ்ட்லி எல்லா வீட்லேயுமே வந்து கூல் ரூஃப் டைல் போடுவாங்க. பட் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா தட்டு ஓடுன்றது பதிச்சிருக்கோம். இது அதை விட இன்னுமே கூட நல்லா உங்களுக்கு வந்து சன்லைட்டோடைய ஹீட்டை வந்து குறைச்சி உங்களுக்கு இந்த வீட்டை எப்போதுமே கூலிங்காக வந்து உங்களுக்கு வச்சுருக்கோம். அதே மாதிரி வாட்டர் லீக்கேஜஸ் தான் மோஸ்ட்லி இல்லாத அளவுக்கு ரொம்பவே வந்து சூப்பராக உங்கள் பில்டிங்கை பார்த்துக்கும். உங்கள் பில்டிங்க்கு நல்ல லைஃப்ன்றது கொடுக்கும். ஸோ அதனால் நாங்கள் தட்டு ஓடு நாங்கள் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு சரௌண்டிங் ஃபுல்லாமே நல்லா ஹை ரெசிடென்ஷியல் தான். அதனால் நீங்கள் கட்டாயம் நீங்கள் இந்த வீட்டை நம்பி வாங்கலாம். ஸோ முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா உங்களுக்காகவே நாங்கள் இதே மாதிரி ரெகுலராக நிறைய வீடுங்க கொண்டுட்டு வர போகிறோம். ஸோ வாங்க இந்த வீட்டுடைய ப்ரைஸை ஜஸ்ட் இன்னும் ஒரு 1 மினிட்ல நான் சொல்லிடுறேன். நம்ம இந்த வீட்டுடைய வீடியோடைய எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீட்டுடைய பட்ஜெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெறும் 72 லட்சம் தான். ஸோ என்னடா அது பட்ஜெட் ரொம்ப சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் 1350ல் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணி யாருமே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி இந்த மாதிரி வீடை கொடுக்க மாட்டாங்க. பட் நாங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி ஏரியாவில் ப்ரைமான லொக்கேஷனில் கொண்டு வந்திருக்கோம். அந்த ஏரியா எங்கே அப்படின்னா நம்ம தீரன் நகரில் தான் இந்த வீடு வந்து லொக்கேட்டாக இருக்குது. தீரன் நகர்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர்லேருந்து தான் இந்த வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ கட்டாயம் இந்த வீடை நீங்கள் வந்து நேரில் வந்து உங்களுக்கு நீங்கள் இந்த வீடை சொந்தமாக்கிக்கோங்க. எங்களுடைய ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம் பேஜஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது உங்கள் வீடு வீட்டுமனை சந்தை. உங்கள் கனவெல்லாம் எங்களுடன் சாத்தியமாகும். இதே மாதிரியான இன்னொரு அடுத்தடுத்த அப்டேட்டை நான் உங்களுக்கு ரெகுலராக கொடுக்குறேன். ஸோ எங்களுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கட்டாயம் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.